Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வேகமான பதிலும் சீக்கிரமான உயர்வும் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நான் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பதில் வேகமாக தரமாட்டாரா? அந்த பதிலுக்குள்ள உயர்வு எனக்கு சீக்கிரமாக வராதா அப்படின்னு சொல்லி நெடுங்காலமாக காத்து கொண்டிருந்து அதற்காக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, வேகமான பதிலும் சீக்கிரமான உயர்வும் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்து படிக்கும்போது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீர்களாக. பாருங்க, கர்த்தாவே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது. என்னுடைய ஆண்டவர் எனக்காக நான் விரும்பின காரியங்கள் நடக்க ஆண்டவர் ஒவ்வொன்றையும் என்னுடைய வாழ்க்கையில் செய்து முடிப்பார். நான் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் செய்து முடிப்பார். ஏன்னா அவருடைய கிருபை என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை உங்களுக்கு உரித்தாக்கி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்ட நிலைமையில் நீங்கள் இப்போ இருந்துட்டு இருக்கலாம். தீராத பிரச்சனையில், கடன் பிரச்சனையில் மூழ்கி போய் இருக்கலாம். குடும்ப ரீதியான உள்ள பிரச்சனையில் நீங்கள் மன குழப்பப்பட்டு அது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்காக எனக்கு ஒரு பதில் வராதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் எந்த காரியத்தில் எதிர்பார்த்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்துக்குள்ள பதில் வேகமாகவும் சீக்கிரமாகவும் உயர்வு தரக்கூடியதாகவும் நடக்க போகிறது.
ஏன்னா ஆண்டவர் தரக்கூடிய பதில் அது, மனிதன் தரக்கூடிய பதில் இல்லைங்க, ஆண்டவர் தரக்கூடிய பதில். அந்த பதில் வேகமாக இருக்கும், அது சீக்கிரமாக வரும். இன்னொன்று, அது உயர்வு மிகுந்ததாக இருக்கும், ஆசீர்வாதம் பெருகினதாக இருக்கும். அதனால நான் ஏமாற்றப்பட்டுட்டேன், என் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, மன குழப்பத்தில் இருக்கேன், எனக்கு இதிலிருந்து ஒரு ரிலீஃபே கிடைக்காது, விடிவு காலம் வராது அப்படின்னு சொல்லி நம்ம குமுறி போயிருக்கிறோம்ல மனசில், அதை நீங்கள் விட்டுருங்க. ஆண்டவர் எனக்காண்டி எல்லாத்தையும் செய்வார். நான் அவருடைய பிள்ளை, நான் அவரை விசுவாசிக்கிறேன், இந்த வசனம் எனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு சொன்னது மாதிரி நீங்கள் அது மாதிரி இல்லைங்க, உங்களுக்கான வசனம்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஏமாற்றம், தீராத வியாதி, மனக்குழப்பம் எல்லாமே உங்களுக்கு மாறி போகும். ஏன்னா நம்முடைய கர்த்தர் அற்புதத்தின் தேவன். நம்ம வாழ்க்கையில் பல பல அற்புதத்தை அவரால் செய்ய முடியும். வியாதியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற வியாதியஸ்தருக்கு குணங்களை கொடுக்க அவரால் முடியும். எந்த பெரிய வியாதியாக இருந்தாலும் அந்த பெரிய வியாதி அவங்க உடம்புலேருந்து நீங்கி செல்ல அவரால் முடியும். அவர் சொல்ல ஆகும், அவர் சொல்ல நடக்கும் அப்படின்னு சொல்லி பைபிளில் வேத வசனம் இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையில் வேகமான பதில், சீக்கிரமான உயர்வு எல்லாம் வரணும்னா கண்டிப்பாக அவர் சொல்லணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறி போகிற ஒரு காரியம். இதெல்லாம் என் வாழ்க்கையில் மாறாது, என் வாழ்க்கையில் நல்லதே நடக்காது, என் வாழ்க்கையில் எந்த ஒரு உயர்வும் வராதுங்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்களை, எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி ஆண்டவர் எனக்கு கண்டிப்பாக வேகமான பதிலை தர வல்லவராகி இருக்கிறாரு. என்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் கிருபை பாராட்டி இருக்கிறாரு. அவர் கிருபை என் கூடவே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம விசுவாசத்தை கெட்டியாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் பதில், அதாவது காத்துட்டு இருக்கிற காரியத்தில் பதில், காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய உயர்வு அனைத்துமே நடக்க போகிறது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற இம்மானுவேல், இம்மானுவேல் உங்கள் வாழ்க்கையில் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு பிரச்சனை தீராத பிரச்சனையிலேருந்து எனக்கு ஆண்டவர் கிருபையாக எனக்கு அதிலிருந்து ஒரு பெரிய ஒரு விடுதலையை தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசளவில் யோசிக்கிற அந்த யோசனை, அந்த எண்ணங்களை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கி அந்த தீராத பிரச்சனை உங்கள் மனசை கஷ்டத்துக்குள்ளே கவலைக்குள்ளே ஆழ்த்திட்டு இருக்கிற அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை ஆண்டவர் தரப்போகிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகிறது. கலங்காதீங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி செல்ல ஆண்டவர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். நம்பினோரை கைவிடாத தேவனா இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகவே போவதில்லை. இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறணும், மனக்குழப்பங்கள் மாறணும், தீராத வியாதி மாறணும், ஏமாற்றம் மாறணும். அதுக்காக இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய ஆண்டவர் ரெடியாக இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த தீராத பிரச்சனை, ஏமாற்றம், மனக்குழப்பம் எல்லாத்தில இருந்து அப்பா நீங்கள் விடுதலை கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. பிரச்சனை அனைத்தும் ஆசீர்வாதமாக மாற்றப் போவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் கிரியை பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. பிசாசின் கிரியைகளை ஏசப்பா நீங்கள் அழிக்க வல்லவராக இருக்கிறபடினால அவங்க வாழ்க்கையில் இருக்கிற தடையை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை அப்பா நீங்கள் அழிச்சு போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தொழிலில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பரிபூரண சுப சுகம் அப்பா அப்பா ஆசீர்வாதம் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. குறைகள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னிங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், ஏமாற்றம், தீராத வியாதி, மனக்குழப்பம் அனைத்தும் மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.